பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லை அம்மா வாடி அழும் போதினிலே ஓடி வரும் காளி அம்மா மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீரும் அம்மா எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா என் தாயும் தாயுமீருக்க உந்தன் செல்ல மகள் வாடலா காளி கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா காளி மகமாய் கருமாரி அபிராமி என பாடியது கேட்கவில்லையா செல்வங்களும் நட்புகளும் வந்துவிடும் மனம் அதில் நிம்மதியும் தேவையல்லவா தாயே நிம்மதியும் தேவையல்லவா எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா என் தாயும் செல்ல மகள் வாடலாமா ஆறுதலும் இல்லை ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை

உந்தன் குழந்தை என வந்து தாயாக என்னை தாங்கணும் உன் மடி மீது தலை வைத்து நான் நீங்கணும் சலனங்கள் இல்லாமல் மனம் தூங்கணும் மனம் தூங்கணும் மனம் தூங்கணும் எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா என் தாயும் நீ செல்ல மகள் வாடலாமா வெண் சங்கு நாத மழை மங்களமணி யோசை வெள்ளி எங்கிரி முழுதும் நாச்சியே வெண் சங்கு நாத மழை யோசை வெள்ளி எங்கிரி முழுதும் நாச்சியே முத்து மாணி பாதங்களில் ரத்தின சலங்கை ஓலி மொத்தமாய் ஊடாத அழகை சொல்லிவிட முனைபாடும் எல்லாம் திருநாளும் நாள் எல்லாம் திருநாளம்மா எனையாளும் தில்லை காளி அம்மா உலகாளும் திரிசூலினி எனையாளும் தில்லை காளி அம்மா உலகாளும் சிவநாட நீ தோற்ற கதையும் பொய்யே அவனாட்டம் மதனில் உள்ள சக்தியும் நீயே மனம் கனிந்து அருள்வாயே திளை காளியே திளை காளியே காளியே எங்களுக்கு குறையும் உண்டு அதனை நான் அழுது சொல்லலாமா என் தாயும் இருக்க உந்தன் செல்ல மகள் வாழலாமா உந்தன் செல்ல மகள் வாழலாமா உந்தன் செல்ல மகள் வாடலாமா